ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்களோட ஷாலினி. அப்பளம் போல நொறுங்கிய கார், ஆனாலும் ajith car பந்தயத்தில் 100% பங்கேற்பார். எப்படி தெரியுமா? நடிகர் ajith kumar துபாயில் நடைபெறும் மைக்கேலின் 24 hours series எனும் கார் பந்தயத்தில் பங்கேற்க உள்ளார். அதற்கான பிரத்யேக கார் பயிற்சியில் அவர் ஈடுபட்டிருந்த போது அவரது கார் விபத்துக்குள்ளாகி பல ட்ரிப்கள் அடித்து நிற்க அங்கிருந்த நபர்கள் ஓடோடி வந்து காரில் இருந்த ajith குமாரை பத்திரமாக வெளியேற்றினர். நடிகர் ajith kumar இதெல்லாம் ஒரு விபத்தே இல்லை என்பது போல அசால்ட்டாக காரில் இருந்து இறங்கி வெளியே வந்து நடந்து செல்லும் காட்சிகள் ரசிகர்களை கூஸ்பம்ஸ் ஆக்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். மேலும் ajith குமாருக்கு எந்த ஒரு அடியோ பாதிப்போ ஏற்படாத நிலையில் கடவுளுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார்கள் ரசிகர்கள். அப்பளம் போல கார் நொறுங்கிய நிலையிலும் ajith kumar car பந்தயத்தில் பங்கேற்பாரா என விசாரித்த நிலையில் அவர் அந்த போட்டியில் பங்கேற்பது 100% உறுதி என்றும், இதுவும் ஒரு வகையான கார் பந்தய பயிற்சிதான் என்றும், இதில் பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை என நெருங்கிய வட்டாரங்கள் தகவல்கள் தெரிவித்திருக்கிறது. எத்தனை முறை வீழ்ந்தாலும் பீனிக்ஸ் பறவையை போல மீண்டும் மீண்டும் எழுந்து வரும் நபர்தான் ajith kumar என்பது அவரது ரசிகர்களுக்கு நன்றாகவே தெரிந்த ஒன்றுதான். வலிமை பட சமயத்தில் பைக்கில் இருந்து அவர் விழுந்து விபத்து ஏற்பட்ட போது கெட்வெல் சூன் ajith என ரசிகர்கள் ஹேஷ்டேக் செய்து பிரார்த்தனை செய்தனர். அப்போது கூட அந்த காட்சியை முடித்து கொடுத்து விட்டு தான் ஓய்வெடுக்க ajith சென்றார் என எச் வினோத் கூறினார். விடாமுயற்சி படத்துக்காக நடந்த படப்பிடிப்பின் போது ஆரவ் மற்றும் ajith காரில் செல்லும் போது கார் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான போதும் ajith kumar அனைத்து பாதுகாப்பு அம்சங்களையும் கையாண்ட நிலையில எந்த ஒரு காயமும் இன்றி உயிர் தப்பினார். தற்போது நடைபெற்ற விபத்திலும் அவர் நலமுடன் உள்ளார் என்கின்றார்கள். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஸ் கார் இப்படி அப்பளம் போல கார் பந்தயத்துக்கு முன்பாகவே விபத்துக்குள்ளான நிலையில இதே காரில் மீண்டும் ajith பயணிப்பாரா அல்லது பந்தயத்தை கைவிடுவாரா என்கிற கேள்விகளும் கிளம்பி இருக்கிறது. கட்டாயம் ajith kumar car பந்தயத்தில் பங்கேற்பார் என்றும் ஒவ்வொரு கார் பந்தய போட்டியாளர்களுக்கும் சில உயர் ரக கார்கள் ஸ்டாண்ட் பை மாடல் எப்போதுமே ரெடியாக இருக்கும் என்கிற தகவல்கள் கிடைத்திருக்கிறது. நடிகர் ajith குமாரின் டீம் இந்த கார் பந்தயத்தில் கட்டாயம் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடும். ரசிகர்களுக்கு விடாமுயற்சி படம் பொங்கல் ட்ரீட்டாக அமையவில்லை என்றாலும் அஜித்தின் கார் பந்தயம் கண்டிப்பாக மிகப்பெரிய விருந்தாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்கிறார்கள். நடிகர் அஜித்துக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது, அவர் நல்லா இருந்தா போதும் என ரசிகர்கள் கடவுளை பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். ஐயோ கடவுளே, வீடியோவை பார்த்தாலே பதறுதே. விபத்தில் சிக்கிய அஜித்தின் கார் ரேஸில் பங்கேற்பாரா? நடிகர் ajith kumar துபாயில் நடைபெற்று வரும் கார் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றுள்ள நிலையில ரேஸ் டிராக்கில் பயிற்சியில் ஈடுபட்ட போது ஏற்பட்ட விபத்து வீடியோவே தற்போது வெளியாகி ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. நடிகர் ajith kumar விபத்தில் சிக்கிய வீடியோவை பார்த்த ரசிகர்கள் தயவு செய்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் ajith சார், நீங்க ரெஸ்ட் எடுத்தாலே போதும் என கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த பொங்கலுக்கு அஜித்தின் விடாமுயற்சி படம் வெளியாகாது என்றும் தேதி குறிப்பிடாமல் தள்ளி போவதாகவும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு நள்ளிரவில் சுரேஷ் சந்திரா வெளியிட்ட அறிவிப்பு ajith ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. நீங்க சொன்னதை எல்லாம் கேட்போம், ஆனா எங்களுக்காக சொன்ன தேதியில் படம் வரவில்லையே என இந்த பொங்கலுக்கு ajith kumar நடிப்பில் உருவாகியுள்ள விடாமுயற்சி படம் வெளியாகாத நிலையில் துபாயில் நடைபெறும் கார் பந்தயத்தில் பங்கேற்க நடிகர் ajith விமான நிலையத்துக்கு சென்ற காட்சிகளும் அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் வழி அனுப்பிய காட்சிகளும் வெளியாகின. மேலும் கார் பந்தயம் நடக்கும் இடத்தில் ajith kumar கால் வைத்து நகர்ந்து செல்லும் வண்டியுடன் போஸ் கொடுத்த காட்சிகள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றே சொல்ல வேண்டும். மேலும் தமிழ் புத்தாண்டுக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடித்துள்ள குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என்பதை ரிலீஸ் தேதியுடன் அறிவித்து ajith ரசிகர்களை இன்னும் சந்தோஷத்தில் ஆழ்த்தி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் ajith ரசிகர்கள் சந்தோஷத்தில் இருந்து வந்த நிலையில் திடீரென இப்படி ஒரு விபத்து வீடியோ வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. விடாமுயற்சி படத்திற்காக ajith car ஓட்டும் போது விபத்து ஏற்பட்ட வீடியோவை லைக்கா நிறுவனம் வெளியிட்டு ரசிகர்களை ஷாக் ஆக்கியது. இந்த நிலையில தற்போது துபாயில் இருந்து ajith ஓட்டிச் சென்ற கார் தடுப்புச் சுவற்றில் மோதி விபத்தில் சிக்கிய சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. நல்ல வேளையாக நடிகர் ajith kumar காயங்கள் எதுவுமின்றி காரில் இருந்து இறங்கி வெளியே வந்து விட்டார் என்றும் கார் பந்தயத்தில் இதெல்லாம் சகஜம் என்றும் தகவல்கள் வெளியாகி வந்தாலும் ரசிகர்கள் ajith sir நீங்க ரிஸ்க் எடுக்க வேண்டாம், எங்களுக்கு நீங்க வேண்டும், கார் பந்தயத்தில் பங்கேற்க வேண்டாம் என அன்பு கோரிக்கையும் வைத்து வருகிறார்கள். ஆனா ajith kumar முன் வைத்த காலை எப்பொழுதும் பின் வைக்க மாட்டார் என்றும் கண்டிப்பாக 10ஆம் தேதி தொடங்கும் கார் பந்தயத்தில் பங்கேற்பார் என்றும் கூறி வருகிறார்கள். இது போன்ற தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் ஷாலினி.